தூய திருமுழுக்கு யோவானின் பிறப்பு, வழிகாட்டியும் வழிவிட்டவரும். நம் ஊரில் உள்ள வழிகாட்டி மரத்தை பாருங்களேன், ஃபிங்கர் போஸ்ட் என்று சொல்வார்கள். அது இது இந்த ஊருக்கு செல்ல வேண்டிய வழி என்று எந்த ஊரை நோக்கி செல்ல வேண்டுமோ அதை நோக்கி அதன் கைகள் திரும்பி இருக்கும். அந்த கைகாட்டி என்னென்ன வேலைகளை செய்கிறது தெரியுமா? ஒன்று, இப்படி செல் என்று வழிகாட்டும். இரண்டாவது, வழிகாட்டிவிட்டு அதே இடத்திலேயே தான் நின்று கொண்டிருக்கும். மூன்றாவது, வழியும் விட்டுவிடும், நீங்கள் போங்கள் என்று சொல்லி வழி விட்டுவிடும். அது வழி கேட்டவரிடம் அதுவும் சேர்ந்து செல்கிறதா என்று கேட்டால் அப்படி அல்ல. இப்படி வழிகாட்டியை போன்று இருந்தவர்தான் தூய திருமுழுக்கு யோவான் என்பதை அவரது பிறப்பு நாளில் நாம் தியானிக்க க- கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் அப்படி யார் யாருக்கெல்லாம் வழிகாட்டினார் என்பதை முதலில் தியானிப்போம். முதலாவது, அன்னை மரியாளுக்கு வழிகாட்டினார். எப்படி என்று கேட்கின்றீர்களா? கபிரியேல் தூதர் அன்னை மரியாளிடம் சொன்னார், உமது உறவினரான எலிசபெத்து ஒரு மகனை கருத்தாங்கி இருக்கிறார் என்று சொல்கின்றார். வயதான காலத்தில் தாங்கியிருக்கிறார் என்று சொன்னவுடன் அன்னை மரியாளுக்கு ஓர் எண்ணம் தோன்றுகிறது. அவரை சென்று பார்க்க வேண்டும், அவரோடு தங்கி அவருக்கு பணிபுரிய வேண்டும் என்று. அப்படி என்றால் அன்னை மரியாளுக்கு அந்த எண்ணம் செயல்படுவதற்கு வழிகாட்டியாக இருந்தது யார்? தூய திருமுழுக்கு யோவானின் அந்த கருத்தாங்கல். அதே போன்று அவர் அங்கு சென்று அவருக்கு பணிபுரிய வேண்டும் என்றும் அவருக்கு சொல்லித் தந்தது யார்? வழிகாட்டியாக இருந்தது யார்? அவரது கருத்தாங்கல் தான். ஆக தாயின் வயிற்றில் உருவான பொழுதே அன்னை மரியாளுக்கே ஒரு வழிகாட்டியாக இருந்தவர் தான் தூய திருமுழுக்கு யோவான் என்பதை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவதாக, எலிசபெத் அம்மாளுக்கு, தன்னை பெற்றெடுத்த எலிசபெத் அம்மாளுக்கே வழிகாட்டியாக இருந்தவர் தூய திருமுழுக்கு யோவான். எப்படி என்று கேட்டால், அன்னை மரியாளை எலிசபெத் கண்ட உடனேயே தூய ஆவியால் நிரப்பப்பட்டு அவர் இறைவாக்கு உரைக்கின்றார். அப்படி உரைப்பதற்கு முன்பாக அவரது வயிற்றில் இருந்த யோவான் துள்ளி குதித்து காட்டுகின்றார். துள்ளி குதித்து காட்டி அவரது தாய்க்கே, எலிசபெத் அம்மாளுக்கே ஒரு வழியை காட்டுகிறார். இவர்தான் கடவுளின் தாய், இவருக்கு இறைவாக்கு உரை என்று சொன்ன உடனேயே, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி என்று ஆண்டவரின் தாய் என்ற வார்த்தை இறைவாக்காக எலிசபெத் அம்மாள் உரைக்கின்றார். இப்படி தன் தாய்க்கே இறைவாக்கு உரைப்பதற்கு வழிகாட்டியவர் யார்? வயிற்றிலிருந்து திருமுழுக்கு யோவான்.
அடுத்ததாக மூன்றாவதாக தன் தந்தைக்கு அவர் வழிகாட்டியிருக்கிறார், செக்கரியாவுக்கு. எப்படி என்று கேட்டால், அவர் பிறந்த பிற்பாடு இவருக்கு என்ன பெயரிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட பொழுது அவரது தந்தையின் பெயர் இட வேண்டும் என்று அனைவரும் ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அவரது தந்தை ஒரு எழுது பலகையை கொண்டு வந்து இவர் பெயர் யோவான் என்று சொன்ன உடனேயே அவரது நாக்கட்ட விழுகிறது. அவர் இறைவாக்கு உரைக்க ஆரம்பிக்கின்றார். அப்படி என்றால் யோவானின் பெயரே தன் தந்தைக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து இறைவாக்கு உரைப்பதற்கும் அவர் விசுவாசத்தில் ஆழப்படுவதற்கும் ஏதுவாக இருந்தது, உறுதுணையாக இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம் அல்லவா? இறுதியாக யாருக்கு தெரியுமா? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் வழியா வழிகாட்டியாக இருந்தார். எங்கு என்று கேட்டால், இதோ இறைவனின் செம்மறி என்று இயேசு கிறிஸ்துவை பின்தொடர்வதற்கு தன் சீடர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தார். அது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெறுவதற்கு வந்த பொழுது அவருக்கும் ஒரு வழிகாட்டியாக இருந்தார். அவர் ஒரு வழிகாட்டியாக இருந்ததால் தான் அவரிடம் ஞானஸ்நானம் பெறுவதற்கே இயேசு கிறிஸ்து வந்தார் என்பதை நாம் அறிகிறோம் அல்லவா? இப்படி இத்தனை பேருக்கு வழிகாட்டியாக இருந்தவர் இறுதியில் இயேசுவை கண்டவுடன் என்ன செய்தார்? அதே இடத்தில் வழிகாட்டி மரம் போல் நின்றுவிட்டு இயேசுவுக்கு வழியை விட்டார். இதோ இறைவனின் செம்மறி என்று சொல்லி இவரை பின்பற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு தான் ஒதுங்கிக் கொண்டார். அன்பார்ந்தவர்களே, அப்படி என்றால் திருமுழுக்கு யோவானின் பிறப்பு எந்த அளவிற்கு வழிகாட்டியாகவும் இருந்திருக்கிறது, வழி விட்டவராகவும் இருந்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்விலும் கூட பல நேரங்களில் மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அடுத்தவர்களுக்கு வழி விட்டு விட்டு நாம் ஒதுங்கியும் நிற்க கற்க வேண்டும் என்பதைத்தான் திருமுழுக்கு யோவானின் பிறப்பு இன்று நமக்கு போதிக்கின்றது.